சிம்மம் ராசி நேயர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ளே யோகாதிபதி செவ்வாய் பகவான் அமர இருக்கின்றாருங்க. அப்போது இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்களும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுங்க. அதாவது சிம்மம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி பகவான் சூரிய பகவான் ஆவாருங்க. சிம்மம் ராசிக்குள்ள மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ளே வருங்க. சரி, பொதுவாக சிம்மம் ராசிக்காரர்கள் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா தலைமை பொறுப்புக்கு த தகுதியானவர்களாக இருப்பாங்க. அதே போல் அரசாங்கத்தில் அரசியலில் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல் உணவு சார்ந்த தொழிலில் அதிகம் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடியவர்கள். அதே போல் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்மம் ராசிக்காரர்களாக இருப்பாங்க. சிம்மம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அந்த மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது இருக்குங்க. அதே போல் கௌரவத்தை தன்னுடைய உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிம்மம் ராசிக்காரர்கள். அதே போல் சிம்மம் ராசிக்காரர்கள் நாளுக்கு நாள் வளர்ச்சி உடையவர்கள் அப்படி சொல்லிட்டு சொல்ல முடியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்க போகின்றது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றி ஒரு சில வரிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, பூமிக்காரகன் என அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். அதே போல் ஒரு மனிதனுடைய உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் இந்த செவ்வாய் பகவான். அதாவது வீரத்திற்கும் தைரியத்திற்கும் காரகம் உள்ளவர் யார் அப்படின்னா அது செவ்வாய் தாங்க. அதே போல் ஒரு மனிதன் அதிகார பதவியில் மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய ஒரு பதவியில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பலம் என்பது சிறப்பாக இருக்க வேண்டும். அதே போல் நீதித்துறையில் இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு நீதிபதியாகவோ அல்லது ஒரு இராணுவ தளபதியாகவோ ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பங்கு அளப்பரியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அதே போல் போலீஸு, இராணுவம் போன்ற யூனிஃபார்ம் சார்ந்த துறைகளுக்கு யோகமானவர் அப்படின்னா அது செவ்வாய் பகவான் தாங்க. அது மட்டும் இல்லாமல் பொறியியல் வல்லுநர்களை உருவாக்கக்கூடியவர் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் ஆவார். அதே போல் எலக்ட்ரிக்கல், ரியல் எஸ்டேட்டு, அது மட்டும் இல்லாமல் விளையாட்டு துறைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவர் ஜெயிக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் வந்துட்டு பலமாக இருக்கணும். அதே போல் இளைய சகோதர காரகன் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பலம் பெற்றால்தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு இளைய சகோதர பாக்கியம் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் ஒருவர் மருத்துவத்துறையில், அதுவும் அறுவை சிகிச்சை துறையில் ஒருவர் பெரியதொரு நிபுணராக இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா செவ்வாய் தான் ரத்தத்துக்கு காரகத்துவம் உள்ளவர். அதே போல் பஞ்சுவாலிட்டி, அதாவது நேரத்தை சரியாக யாரெல்லாம் பயன்படுத்துகின்றார்களோ அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பலமாக இருக்குது அப்படி சொல்லிட்டு அர்த்தம்ங்க. அதே போல் மங்களன், புஜன் அப்படின்லாம் அழைக்கப்படக்கூடியவர் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். சரி, இப்போது இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் ராசிக்குள்ளே அமர இருக்கின்றாருங்க. அப்போ இந்த ஒரு காலங்கள் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான காலங்கள் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்களும் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்லதொரு உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன் அப்படின்னா சிம்மம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான, அதாவது ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் யோகாதிபதிங்க. அப்போது செவ்வாய் வந்துட்டு சிம்மம் ராசிக்காரர் அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. அவர் இந்த ஜூன் ஆறாம் தேதியில இருந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார். இது ஒரு பெரியதொரு அதிர்ஷ்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? இப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு மாதமாகவே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதத்தில் இருந்து செவ்வாய் வந்துட்டு ரொம்ப பலவீனமாக இருக்கிறாரு. அப்போது கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாதமாக ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால சிம்மம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக இருக்கின்றார். அப்போது நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாதமாகவே ரொம்ப வீக்காக இருந்ததுனால தாயாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிரமங்கள் அப்படிங்கிறத கொடுத்துருந்துருக்கும். இப்போது நான்கு ஐந்து மாதமாக தாயாருக்கு மருத்துவ செலவுகள், அதே மாதிரி குடும்பத்தில் சுபகாரிய தடையாக இருக்கட்டும், அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மேல் படிப்பு ஏதாவது படிக்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒரு சில தடைகள், அதே போல் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலை, சரக்குகள் எல்லாமே தேங்கக்கூடிய ஒரு அவல நிலை, அதே போல் சொந்தக்காரர்கள் பகை, அதே போல் வண்டி வாகன நஷ்டமாக இருக்கட்டுங்க, சொத்து வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படுறது, அப்படி நிறைய சிரமங்கள் அப்படிங்கிறத பார்த்துருந்துருப்பீங்க. சிம்மம் ராசிக்காரர்கள் நான்காம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால ஆரோக்கியத்திலே பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை இருந்திருக்கும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். அப்போது சுகாதிபதி செவ்வாயே வீக்காக இருந்ததுனால ஆரோக்கியத்திலேயே பிரச்சனை இருந்திருக்கும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாதமாக. அதே போல் பாக்கியாதிபதி செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால தகப்பனாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ரீதியாக பிரச்சனை. அதே போல் வெளிநாடு செல்வதற்கு பார்த்தீங்க அப்படின்னா தடை. ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு கோவிலுக்கு போகணும், ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும் அப்படின்னா கூட அதுக்கு ஏதாவது ஒரு தடை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் பாக்கியாதிபதி அப்படின்னா லட்சுமியை அள்ளக்கூடியவர், அருளே நீச்சமாக இருந்ததுனால பணப்புழக்கம் அப்படிங்கிறது இல்லாத நிலையெல்லாம் பார்த்துருந்துருப்பீங்க சிம்மம் ராசிக்காரர்கள் ஒரு நான்கு ஐந்து மாதமாகவே. அந்த ஒரு நிலை அப்படிங்கிறது மாற இருக்கின்றது. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து செவ்வாய் ராசிக்குள்ளே அமர இருக்கின்றாருங்க. செவ்வாய் ராசிக்குள்ளே வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் விலகி குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத கொடுக்கும். அதே போல் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு அதிர்ஷ்டத்தம் அப்படிங்கிறத கொடுக்கும். ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்லதொரு வியாபாரத்தில் நல்லதொரு தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே விற்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறத கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நான்காம் அதிபதி வந்துட்டு ராசிக்குள்ளே அமர்வதனால சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு அப்படிங்கிறது தெரியும். மேலும் நான்காம் அதிபதி ராசிக்குள்ளே அமர்வதனால புதிதாக இடம் வாங்குறது, புதிதாக வீடு கட்டுறது, இது போன்ற செலவுகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு தகப்பனாருக்கு இருந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது மாறும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு ஏதாவது சென்று வரக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறத கொடுக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். அதாவது வெளிநாட்டு தடை அப்படிங்கிறது விலகி நீங்கள் வெளிநாடு சென்று நல்லது ஒரு கம்பெனியில் அமரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். முக்கியமாக பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் அப்படிங்கிறது ஒரு யோகமான ஒரு நாட்கள். ஏன் அப்படின்னா யோகாதிபதி செவ்வாய் ராசிக்குள்ளே அமர இருக்கின்றாருங்க. ஜூன் ஆறாம் தேதியில இருந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க சிம்மம் ராசிக்காரர்கள். ஒரு சிலருக்கு அதிகார பதவிகள் அப்படிங்கிறது தேடி வருங்க. ஒரு சிலருக்கு புது வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் சொத்து வகையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லதொரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி செவ்வாய் ராசிக்குள்ளே அமர்வதனால.
அப்போது பார்த்தீங்க அப்படின்னா சிம்மம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வந்துட்டு யோகாதிபதி ராசிக்குள்ளே அமரும்போது சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க நல்லதொரு வளர்ச்சி அப்படிங்கிறத பார்க்க முடியும். உத்தியோகத்தில் உங்களுக்கு அதிகார பதவிகள் அப்படிங்கிறது தேடி வரும். அதாவது நல்லதொரு கௌரவமான பதவிகள் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு. அப்போது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு ஐந்து மாதமாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே மாதிரி நான்காம் அதிபதி லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. ஸோ சொத்து வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல் தாய் தந்தையர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யோகம் அப்படிங்கிறத கொடுக்கும். இப்போது குடும்பத்தில் ஒரு பிள்ளை இருக்கிறாங்க அப்படின்னா தாய் தந்தையருக்கு ஏதாவது புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சிம்மம் ராசிக்காரர்கள் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு புதுசாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், போர் போடணும் அப்படின்னா அது எல்லாமே செய்யலாங்க. நல்லதொரு அதிர்ஷ்டமான ஒரு நிலைமை அப்படிங்கிறது, ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டம் அப்படின்னா செவ்வாய் பகவான் ராசிக்குள்ளே வருவது தான். இது உங்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத கொடுக்கும்னு சொல்லலாம். அதே போல் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் போலீஸ் இராணுவம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத கொடுக்கும். அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் நல்லதொரு அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் சிம்மம் ராசிக்காரர்கள். அப்போது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பார்த்திங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. பெற்ற பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் புது வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் அப்படிங்கிறது ஏறிக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு அதிர்ஷ்டமான ஒரு காலம். உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது நடந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதனால திடீர் முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம், உங்களுடைய வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி எதெல்லாம் நடக்கலையோ அதையெல்லாம் நடக்குங்க சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுடைய ஆசைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பத்து வருடமாக ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு தடை இருக்குது அப்படின்னா கூட அந்த தடை எல்லாமே விலகி உங்களுடைய ஆசைகள் அப்படிங்கிறது நிறைவேற இருக்கின்றது குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதனால. அப்போது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் பார்த்திங்க அப்படின்னா வலுவாகத்தான் இருக்கின்றது. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தேடி வர இருக்கின்றது. ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் வாழ்க்கையில் உயர்வான நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபதாம் தேதியில இருந்து இருபத்தி மூன்றாம் தேதியில் வரையும் இந்த ஒரு நான்கு நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு இடம் வாங்க போகிறீங்க, ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு நாட்களில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். அதே போல் ஒரு இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா முன் பணம் கொடுக்கக்கூடாது இந்த ஒரு நாட்களில். அதாவது ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும்.
இந்த ஜூலை இருபதுல இருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் தாய் தந்தையர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் வண்டி வாகனத்தில் இந்த ஒரு காலகட்டத்தில் விழிப்பாக போகணுங்க. அதே போல் யாருக்கிட்டையுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா திடீர் ஏமாற்றம் அப்படி கொடுக்கும். இந்த ஒரு ஜூலை இருபத்தி இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் இந்த ஒரு காலகட்டத்தை சுப காரியங்களை தவிர்த்திடலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஏதாவது உயர்கல்விக்கு நீங்கள் அப்ளை செய்யணும் அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் மிகச்சிறந்த நன்மை நம்மளுக்கு வீட்டுக்கு அருகில் உள்ள முருகன் கோவில் ஆலயம் சென்று வழிபட்டு வாங்க, கண்டிப்பாக வாழ்க்கை முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். நன்றி, வணக்கம்.